கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு கடக மாதம் ஆஷாடம் ஆடி ஒன்பதாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது கிரீஷ்ம ரிது முதுவேனில். அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி மூன்று, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி எட்டு. திதி சுக்லபக்ஷ பிரதமை இரவு பதினொன்று இருபத்தி மூன்று வரை, அதன் பின்னர் த்விதியை. நட்சத்திரம் பூசம் மாலை ஐந்து ஏழு வரை, அதன் பின்னர் ஆயில்யம். யோகம் வஜ்ரம் காலை ஒன்பது பதினைந்து வரை, அதன் பின்னர் சித்தி. கரணம் கிமிஸ்துக்னம் காலை பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை, அதன் பின்னர் பவம் இரவு பதினொன்று இருபத்தி மூன்று வரை, அதன் பின்னர் பாலவம். வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து ஐம்பத்தி மூன்று வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு முப்பத்தி எட்டு முதல் ஏழு நாற்பத்தி ஆறு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று ஐம்பது முதல் பன்னிரண்டு நாற்பது வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபது முதல் ஐந்து எட்டு வரை. விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு இருபத்தி மூன்று முதல் மூன்று பதினான்கு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி ஏழு முதல் ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு முப்பத்தி எட்டு வரை.
சூரிய ராசி சூரியன் கடக ராசியில், சந்திர ராசி முழு தினமும் கடகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து நாற்பது முதல் பன்னிரண்டு பதினைந்து வரை. யமகண்டம் பகல் மூன்று இருபத்தி நான்கு முதல் நான்கு ஐம்பத்தி ஒன்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பத்தி ஒன்று முதல் ஒன்பது ஆறு வரை. வெள்ளிக்கிழமை சுபகோரை காலை ஆறு முதல் ஒன்பது மணி வரை, பகல் ஒன்று முதல் ஒன்று முப்பது வரை, பின் ஐந்து முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு முதல் ஒன்பது மணி வரை, அதன் பின் பத்து முப்பது முதல் பதினொன்று வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆபரணம் அணிய, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச சிறந்த நாள். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே.
विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतौ कर्कमासे शुक्लपक्षे प्रतिपादा शुभतिथौ वासर भृगुवासर युक्तायां पुष्य नक्षत्र युक्तायाम् அதன் பின்னர் ஆஸ்லேஷா வஜ்ர நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் சித்தி கிஞ்ஸ்துக்ன நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பவ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।